ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் நாவல் பழத்தை வச்சு தான் ஜூஸ் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாவல் பழம் சீசனில் தான் நம்ம இந்த ஜூஸ் போட முடியும். அதை மற்ற ஃப்ரூட்ஸ்லாம் எந்த சீசனில் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கிலோ நாவல் பழம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சப்ஜா விதை வந்து ஒரு ஸ்பூன் ஊற வச்சுக்கலாங்க. அது சும்மா ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே ஊறிக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே வச்சிடலாம், ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நாவல் பழத்தில் வந்து இந்த கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எல்லாம் எடுத்துக்கலாம். நாவல் பழத்தில் வந்து உங்களுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வைட்டமின் சி, அப்புறம் அயன் சத்து, பொட்டாசியம்லாம் இருக்குது. அப்புறம் இது வந்து சுகர் லெவலை வந்து ரத்தத்தில் உள்ள சுகர் லெவலை கண்ட்ரோல் வச்சுக்குவோம். நம்மளுக்கு ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம அதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பழத்தை. இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சதை பகுதிகளை மட்டும் நம்ம கொட்டையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. சதையை நீக்கிட்டு கொட்டையை நீக்கிட்டு சதையை மட்டும் எடுத்துக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட வந்து சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் லெமன் வந்து ஒரு அரை பழம், அப்புறம் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு, இதை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை அரைச்சிட்டு வந்து அதே நம்ம ஊற கட் பண்ண அந்த பவுலுக்கே மாற்றிக்கலாங்க. ஊற வச்ச அந்த சப்ஜா விதை போட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து சப்ஜா விதையில் வந்து ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் இதை சேர்த்திக்கலாம், எல்லா ஜூஸுக்கும் நம்ம சேர்த்திக்கலாம். ஐஸ் க்யூப் போட்டுக்கலாங்க. அதுக்கு மேலே இந்த நம்ம ஜூஸ் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த சப்ஜா விதையும் அந்த ஐஸ் க்யூபு, இந்த நாவல் பழ ஜூஸ் எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ரொம்ப சத்தானது. குழந்தைங்களாம் இந்த நாவப்பழத்தை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நாம் இந்த மாதிரி ஜூஸாக பண்ணி அதுங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.